ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி தினமணி பேப்பரோட மூன்று முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். அதில் முதல் நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, நேற்று வியாழக்கிழமை அன்று தொல்லியல் துறை சார்பில் ஒரு விழா நடந்திருக்கு. அந்த விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலினும் கலந்து கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்தோட பேர் தான் இரும்பின் தொன்மை. அதோட கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்துக்கு நேற்று அடிக்கல் நாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதற்கான இணையதளத்தையும் தொடங்கி வச்சிருக்காரு நம்மளோட முதல்வர். அகழ்வாய்வு பற்றி நம்ம முதல்வர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ்நிலத்தில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை ஆய்வுகளும் உறுதி செஞ்சிருக்கு. இந்த ஆய்வுகளோட முடிவுகளை தொகுத்து தான் நான் இந்த இரும்பின் தொன்மை அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மத்திய அரசே நேற்று அறிவிச்சிட்டாங்க. அதற்கு முதல்வர் தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, நான் முதல்வராக இருக்கும் வரையும் இந்த டங்ஸ்டன் போன்ற எந்த சுரங்கமுமே அமையாது, இதை நான் மக்களுக்கு உறுதிப்பட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்க்கும்போது, இந்திய வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குனரான மிருத்யுஞ்சய் மொகபத்ராவுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான தலை சிறந்த சேவைக்காக அமெரிக்க விருது வழங்கப்பட்டிருக்கு. எதற்காக இவருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா, இந்திய பெருங்கடலோட பிராந்தியத்தில் சிறந்த முறையில் புயல் முன்னறிவிப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகளை இவர் மிகவும் சிறப்பாக கையாண்டதாக சொல்லப்படுது. அதற்காக தான் இவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் வானிலை அமைப்புக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியாகவும் ஐநா வானிலை முகமையின் 3வது துணைத் தலைவராகவும் இப்போது பதவியில் இருந்துட்டு வராரு. இதோட இந்த முக்கியமான 3 நடப்பு நிகழ்வுகள் வீடியோ முடிவடையுது. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.